பிரபு, டே பிரபு, எழுந்திருடா, மகனை உலுக்கி எழுப்பினார் நளினி. நந்துவுடன் கனவில் டூயட் பாடிக்கொண்டிருந்தவனுக்கு எப்படித்தான் விழிப்பு வரும்? போர்வையை முகம் வரை போர்த்தி கொண்டு இன்னும் நன்றாய் உறங்கினான் அவன். டேய், கோவிலுக்கு போகணும்டா என்று மீண்டும் நளினி அதட்டல் போடவும் கடுப்பாகினார் ஞானப்பிரகாஷ். நளினி, என்னங்க? கொஞ்சம் என் கூட வெளியில வா. ஏன், எங்க? அடியே, நான் உனக்கு தாலி கட்டின புருஷன்டி. கேள்வி கேட்டு பதில் சொன்னாதான் என் கூட வருவியா நீ? உரிமையுடன் அவர் கேட்ட விதத்தில் சிரிப்பு தான் வந்தது நளினிக்கு. இருந்தும் முகத்தில் அதை காட்டிக்கொள்ளாமல் இருந்தார் அவர். என்னமோ போங்க, இங்கே வந்த நாலு நாளில் நீங்கள் சரியே இல்லை, வாடி போடின்னு சொல்கிறதும் அப்பப்போ லுக்கு விடுறதும் என்றார் நளினி. ராமா, உன் பையனை வச்சுக்கிட்டு என்ன பேச்சு பேசுகிற நீ? வந்தாவா இல்லைன்னா உன் இஷ்டம் என்று விட்டு அந்த அறையிலிருந்து வெளியேறினார் ஞானப்பிரகாஷ். மனைவி சொன்ன வார்த்தைகளை கேட்டு அவருக்கும் சிரிப்பு தான் வந்தது. அவரை பொறுத்தவரை பெரிய வீடு என்றாலே அவருக்கு மனஸ்தாபத்தையும் அவமானத்தையும் தந்த இடமாகத்தான் இருந்தது. ஆனால் அங்கு வந்ததும் அவரையும் மீறி கொஞ்சம் பழைய நினைவுகள் தென்றலாய் வருடியது என்பதுதான் உண்மை. இதே வீட்டில் அவர் சந்தோஷமாய் கழித்த நாட்கள் எல்லாம் கண்முன்னே நின்றன. மற்றவர்களைப் போல இளம் வயதில் சொகுசான வாழ்க்கை வாழ்ந்து காதலில் விழுந்தவர் அல்ல ஞானப்பிரகாஷ். உழைப்பு மட்டுமே வாழ்வாதாரமாய் கொண்டு முன்னேறியவருக்கு நளினியின் தந்தை மனமுவந்து பெண் கொடுத்தார். அவர் எதிர்பார்த்ததை விட அவரின் இல்லறம் நல்லறமாய் அமைந்ததற்கு ஒரே காரணம் நளினிதான். குணத்தில் பொறுமையும் பழக்க வழக்கத்தில் நேர்த்தியும் அதே நேரம் சுட்டித்தனமாகவும் இருந்த மனைவி அவருக்கு மிகவும் பிடித்தம். பிரகாஷ் கொஞ்சம் இறுக்கமான மனோபாவம் கொண்டிருப்பவராய் இருந்தாலும் கூட அவரின் மனைவியை அவர் கட்டுப்படுத்தி வைப்பதில்லை. சொல்லப்போனால் தனக்கு எதிர்மாறாய் இருக்கும் மனைவியை அவர் ரசிக்கத்தான் செய்தார். சுத்தமான பாலில் விஷம் கலந்தது போலவே அன்பு மட்டுமே குடியிருந்த அவர் நெஞ்சில் சுபாங்கியின் சுவாபம் விஷமாய் இறங்கியது. ஒரு பக்கம் சுய கௌரவம், ஒரு பக்கம் மனைவி, இரண்டுக்கும் நடுவில் ஒவ்வொரு நாளும் அவருக்கு போராட்டம்தான். தன்னிலை விளக்கமாய் அவர் பல நியாயங்களை வைத்திருந்தாலும் கூட இங்கு வந்ததும் லேசாய் குற்ற உணர்வு தலை தூக்கத்தான் செய்தது. அதுவும் கொஞ்சமும் முகசுளிப்பு இல்லாமல் வலம் வரும் பாஸ்கரனும் நந்திதாவும் அவரை பெரிதாய் பாதித்து இருந்தனர். அவர்கள் வீட்டில் இன்று மட்டுமின்றி அந்த ஊரில் இருந்த பலரும் இன்முகத்துடன் தான் அவரை எதிர்கொண்டனர். பெரிய வீட்டின் மாப்பிள்ளை என்ற அந்தஸ்தும் மரியாதையும் அவருக்கு கொடுத்தது கொடுத்ததாகவே இருந்தது. ஒரு பெண்ணின் குணத்தினால் மொத்த குடும்பத்துக்கும் தண்டனை தந்துவிட்டோமோ தன்னைத்தானே கேட்டுக்கொண்டார். இன்னொரு பக்கம் அவரை பாதித்தது சந்துருவின் செயல். வந்ததில் இருந்தே நந்திதாவின் மீது சுள்ளென எரிந்து விழுந்து கொண்டிருந்தான் சந்துரு.
அவனுடைய சின்ன சின்ன வேலைகளையும் கூட அவளையே செய்ய வைத்தான். ஏய் ஓய் என்று அவளை அவன் அதட்டி வைப்பது பார்த்து அவருக்கே கோபம் வந்தது. ஒரு அளவிற்கு மேல் பொறுத்திருக்க முடியாமல் என்னதான்டா பிரச்சனை உனக்கு என்றவர் அவனிடம் கேட்க, அவங்க வீட்டு பெண் பண்ணின அவமானத்தை அவங்க வீட்டு பெண் தானே அப்பா துடைக்கணும் என்றான் சந்துரு கசந்த குரலில். அவன் சொன்னதை கேட்டு தூக்கி வாரி போட அதிர்ச்சியாகி பார்த்தார் அவர். நல்ல வேளையாய் நளினி அப்போது அங்கு இல்லை. என்னடா பேசுற முட்டாளா, இந்த மாதிரியெல்லாம் உளராத சந்துரு, நாளைக்கே நீ நம்ம வீட்டுக்கு கிளம்பு என்று அவர் ஆணையிட, அப்பா வந்த வேலை முடியாமல் நான் போக மாட்டேன் என்று விட்டான் அவன். மேலும் அவர் பேசுவதற்கு வாய்ப்பு தராமல் அங்கிருந்து சென்றிருந்தான் அவன். அவனை நினைத்து அவருக்கு மேலும் கவலையாய் இருந்தது. தனது கோபம் அவனுக்கு தப்பான வழிகாட்டுதலாய் அமைந்து விட்டதா குழப்பத்தில் இருந்தார் அவர். என்னங்க, என்ன விஷயம், எதுக்கு கூப்பிட்டீங்க? அவனை எழுப்ப வேணாம் நளினி, கோவிலுக்கு நீயும் நானும் மட்டும் போகலாம். ஏன் என்னாச்சு? நீ தெரிஞ்சு கேட்குறியா இல்லை தெரியாமல் கேட்குறியா? புரியலை. ரெண்டு மூணு நாளாய் உன் பையன் அந்த பொண்ணை பாடாய் படுத்துறான், உனக்கு தெரியாதா? தெரியும், அதுக்கு நான் என்ன பண்ணணும்? நளினி இங்கே கூட்டிகிட்டு வரும்போதே அண்ணன் ஆட்டுக்குட்டின்னு சொந்தம் கொண்டாடாதேன்னு நீங்கள் தானே சொன்னீங்க. இப்போ எந்த உரிமையில் நான் உங்கள் பையன்கிட்ட சண்டைக்கு போகிறதா? கேள்வியாலே கணவனை மடக்கினார் நளினி. ஹே, அம்மாவும் மகனும் ஏதாச்சும் நாடகம் போடுறீங்களா? ஆமாங்க, அது ஒன்று தான் இப்போ குறைச்சல். உங்களுக்கு வேணும்னா நீங்களே அவனை அடக்கி வைங்க, உங்கள் பையன்கிட்ட என்னால் ஒன்றும் பேச முடியாது என்று விருட்டென அங்கிருந்து நகர்ந்தார் நளினி. அம்மாவுக்கும் பையனுக்கும் பேசிக்கிட்டு இருக்கும்போதே பாதியிலே போகிறதே வேலையாக போச்சு என்று முணுமுணுத்தார் ஞானப்பிரகாஷ். அதே நேரம் நந்திதா அவர் கண்ணில் தென்பட, சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலிலே விழுந்திடலாம் என்ற எண்ணத்துடன் அவளை தேடிச் சென்றார் அவர். நந்திதா, சொல்லுங்க மாமா. நீ ரூமுக்கு போக வேணாம், அத்தான் காப்பி கேட்பாங்க, அவனுக்கு நளினி காப்பி கொடுப்பாள். மாமா என்ன, நான் சொன்னால் கேட்க மாட்டியா? அப்படி இல்லை, அப்புறம் அத்தான் திட்டுவாங்க. நீ இங்கே இருந்தாதானே திட்டுவான் அவன். இன்னைக்கு நீ என் கூடவே இரு, நாம கோவிலுக்கு போகலாம், வரியா? இயல்பாய் கேட்டார் ஞானப்பிரகாஷ். ஆனால் அவர் எதிர்பார்க்காத அளவிற்கு இருந்தது அவளின் முகபாவனை. இரு விழிகளும் கலங்கிட அப்படியே உறைந்து நின்றாள் நந்திதா. தன் மாமா உரிமையுடன் தன்னை அழைத்து விட்டார் என்ற மகிழ்ச்சி அவளுக்கு. என்னமோ என் மகன் உனக்குத்தான் என்று அவர் சொன்னது போல சந்தோஷப்பட்டாள் அவள். ஏன் அலற இப்போ? இல்லை மாமா, பத்து நிமிஷம் கொடுங்க, ரெடி ஆகிடுறேன். அவள் விழிகளில் தெரிந்த சந்தோஷம் அவரையும் ஒரு கணம் கனிய வைத்தது. அப்படி என்ன சந்தோஷம் என்னோடு வருவதில்? அவ்வளவு அன்பா? அதுவும் நான் பேசாமல் இருக்கும் போதேவா? நிறைய கேள்விகளுக்கு இடையில் அவரின் ஆழமனது சொன்னது ஒரே விஷயம்தான். நந்திதா சுபாங்கியைப் போல அல்ல, நளினியைப் போல. அந்த ஒரு எண்ணமே அவருக்கு நிறைவை தந்தது. துள்ளலுடன் தனது அறைக்கு சென்ற நந்திதா என்ன புடவை கட்டலாம் என்ற ஆராய்ச்சியில் இறங்கினாள். முதன்முறை அவளின் மாமாவுடன் கோவிலுக்கு போகிறாள். ஐயோ ஊரே பார்க்கும் சந்தோஷமாய் இருந்தாள் அவள். ஏ லூசு, அந்த சாரி வேணாம், இதை கட்டிக்கோ ரகசியமாய் குரல் கொடுத்தான் சந்துரு. அவளின் அறையில் திருட்டுத்தனமாய் நின்றவன் கையில் ஒரு புடவையோடு நிற்க புடவையை விட்டுவிட்டு அவனை கட்டிக்கொண்டாள். அத்தான், I love you அத்தான். இப்போ நான் அனுபவிக்கிற சந்தோஷம் உங்களாலினால்தான். I love you என்றவள் எம்பி அவன் இரு கன்னத்திலும் முத்தமிட்டாள். அவளின் திடீர் அணைப்பிலும் முத்தத்திலும் மயங்கியவன் பெற்றதையெல்லாம் இரட்டிப்பாய் திருப்பி தந்தான். எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா அம்மு, உன்னை திட்டுறதுக்கும் அதட்டுறதற்கும் மனசே வரல. ஆனால் இப்போ உன் கண்ணில் தெரிய சந்தோஷத்தை பார்க்கும்போது இதெல்லாம் தப்பு இல்லைன்னு தோணுது. வீட்டுக்கு வந்ததுமே நீங்கள் என்னை முறைச்சி பார்த்ததும் அப்போவே ஏதோ பிளான் போடுறீங்கன்னு மனசு சொல்லிகிட்டே இருந்தது. அதே மாதிரி நீங்கள் உங்கள் திட்டத்தை சொன்னதும் நல்லது நடக்கும்னு நானும் ஒத்துக்கிட்டேன். எல்லாம் சரியாகிடும்ல அத்தான், நான் உங்களுக்கு தானே. ம், இந்த கோழி முட்டை கண்ணும் குண்டு குண்டு கண்ணமும் எனக்கே எனக்கே தான். ம் ம் போதும், கையெடுங்க, நான் கிளம்பணும், வெளியில் போங்க. அடிப்பாவி, புருஷனை வெளியில் அனுப்புகிற, அப்போது அவ்வளோதானா? வெளியில் என் மாமனார் வெயிட் பண்ணுறாரு புருஷா, அதனால் அப்படித்தான், வெளியில் போங்க என்றவளை பார்த்து சந்துரு முறைக்க போனால் போகட்டும் என்று மீண்டும் அவனுக்கு முத்தமிட்டு அனுப்பி வைத்தாள். பாஸ்கரனிடம் சொல்லிவிட்டு கோவிலுக்கு கிளம்பினாள் அவள். காரில் குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகிறாய், மனதினில் ஆசை வைத்த மன்னன் வந்தானா, குயிலே கவி குயிலே யார் வரவை காணுகிறாய், உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா, உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா. ஞானப்பிரகாஷ் காரை லாவகமாய் ஓட்டி கொண்டு வர நந்திதா அந்த பாடலுடன் இணைந்து முணுமுணுத்து கொண்டிருந்தாள். அவள் முகத்தில் பிரதிபலித்த சந்தோஷம் அவர் மனதில் யோசனையாய் மாறியது. தன்னால் இயன்ற அளவு காரை ஓட்டிக்கொண்டே பேச்சை தொடங்கினார் அவர். நந்திதா, சொல்லுங்க மாமா, உங்ககிட்ட ஒன்று கேட்கணுமா, ஒரு விஷயம் அப்படியே சொல்லணுமா, சொல்லுங்க மாமா என்றாள். நந்து தீவிரமான முகத்துடன் சற்று முன் நெஞ்சத்தில் கரை புரண்ட சந்தோஷமெல்லாம் லேசாய் வடிவது போல இருந்தது அவளுக்கு. தன்னை அவர் சாதாரணமாகத்தான் கோவிலுக்கு அழைத்துச் செல்கிறார் என்று நினைத்திருந்தாள் அவள். இப்போது ஏதோ பேச வேண்டும் என்று அவர் கூறியதும் அவள் மனதில் அச்சம் பரவியது. எது நடந்தாலும் சரி, இறைவன் விட்ட வழி என்று நினைத்து கொண்டவள் இதழில் புன்னகையை நிறுத்தி அவரை பார்த்தாள். சந்துரு உன்கிட்ட கோபமா பேசுறதையெல்லாம் எதுக்கு சகிச்சுக்கிற நீ என்றார் அவர். அவர் ஏதோ தெலுங்கு பாசையில் பேசியது போல பே என்று முழித்தாள் அவள். அவளிடமிருந்து பதில் இல்லாமல் போகவும் அவள் முகத்தை பார்த்தார் அவர். என்ன மாமா புரியல? நந்து, எனக்கு உன்னை பற்றி எல்லாமே தெரியணும்னு இல்லை, ஆனால் அதே நேரம் அடிப்படையில் நீ எப்படிப்பட்ட பொண்ணுன்னு எனக்கு தெரியும். நீ கொஞ்சம் அமைதியான பொண்ணாக இருந்தாலும் கூட நியாயவாதி. உனக்கான மரியாதையை அதட்டாமல் அலட்டிக்காமல் வாங்கிக்க தெரியும் உனக்கு. நீ உன் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசும்போது கூட இதை நான் கவனித்து இருக்கேன். ம் இதை கவனிச்சேன்னா என் பையனுக்கு உன்னை பிடிச்சிருக்கு என்பதையும் கவனிக்காமல் இருந்திருக்க மாட்டேன்னு உனக்கு இப்போ புரியும்னு நினைக்கிறேன் என்றதும் அவரை ஆச்சரியமாய் பார்த்தாள் நந்திதா. எஸ், பிரபுவுக்கு உன்னை பிடிக்கும்னு எனக்கு எப்போவோ தெரியும். இதை சரினோ தப்புனோ சொல்கிறதுக்கு முன்னாடி அவனே அவனுடைய மனசை சொல்லணும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் அவனும் அவன் அம்மாவும் என்கிட்ட எதையுமே சொல்லலை. உங்ககிட்ட எதையும் மறைக்கணும்னு நினச்சிருக்க மாட்டாங்க மாமா. இப்போவே இதை பற்றி பேச வேணாம்னு அத்தை நினச்சா அதுக்கு முதல் காரணம் நான். நான் யாரோட பொண்ணுன்னு தெரிஞ்சால் நீங்கள் கோவப்படுவீங்கன்னு என்று ஆரம்பித்து தயங்கி நிறுத்த அதை புரிந்து கொண்டவராய் தலையாட்டி ஆமோதித்தார் அவர். இரண்டாவது காரணமும் நான் தான். ஒருவேளை நீங்கள் மனசு மாறி எங்களை ஏற்றுக்கொண்டாலும் அது என்னோட படிப்புக்கு தடையாக இருக்கக்கூடாதுன்னு அத்தை நினச்சாங்க. ம் சரி, நான் எனக்கு தோன்றதை சொல்லிடுறேன். என் இடத்துல நீ இருந்து பாரு நந்திதா. சந்துரு எப்பவுமே அம்மா பையன்தான். என்னை புரிஞ்சுக்க எனக்கு ஒரு மகள் இருந்திருக்கலாமோன்னு அப்பப்போ தோன்றும் என்றார் அவர் கண் சிமிட்டி. சற்று முன் சந்தோஷமாய் இருந்தவள் லேசாய் முகம் வாடிப்போகவும் அவளை இயல்பாக்கிடவே அப்படி பேச்சில் இருந்த இறுக்கத்தை தளர்த்தினார் அவர். எனக்கு ஒரு பொண்ணு இருந்தால் அவ என் மனசை புரிஞ்சு இருப்பாளோ? நீயாச்சும் என் மனசை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுறியா? ம் கண்டிப்பா மாமா, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க. அவள் அனுமதி தந்ததும் பெருமூச்சோடு மனதில் தோன்றியதை கொட்டினார் அவர். என் உலகம் ரொம்ப சின்னது. வளரும் போதே அப்பா அம்மாவை இழந்துட்டேன். என் லைஃப்பில் குடும்பம், உறவு இது எல்லாமே நளினி மூலமாக தான் எனக்கு கிடைச்சது. இதை கூறும்போதே அவரின் குரலும் நெகிழ்ந்திருந்தது. நந்துவும் முறுவலுடன் அவர் பேச்சை கேட்டாள். நளினி, அவ அப்பா, பாஸ்கரன் எல்லாமே எனக்கு உலகமாய் மாறிப்போனாங்க. அஃப்கோர்ஸ் லைஃப்பில் எதுவுமே நூறு சதவீதம் சரியாய் ஒருத்தருக்கு அமையாது. ஏதாச்சும் ஒரு குறை இருக்கத்தான் செய்யும். அப்படி என் உலகத்தில் இருந்த ஒரே நெருடல் உன் பெரிய அத்தை. இறந்தவங்களை பற்றி இனி பேசி ஒன்றும் ஆகிறதுக்கு இல்லை. எனக்கு நிறைய சந்தோஷம் தந்த இதே ஊரில் எனக்கு துக்கமும் நடந்தது. உன் அப்பா எனக்கு மச்சான் மட்டும் இல்லை, நல்ல நண்பனும் தான். அன்னைக்கு ஒரு பிரச்சனை வந்தப்போ என்னை புரிஞ்சுக்காம அவன் கோவப்பட்டது எனக்கு ரொம்ப வருத்தம். அந்த வருத்தத்தில் வெகு தூரம் வந்துட்டோம். நளினி, சந்துரு, அப்புறம் குணா, இவங்க தான் என் வாழ்க்கை. குணாவின் மரணம் சந்துருவை மட்டும்தான் பாதிச்சதா? அப்போ நான் குணாவை நான் என்னோட மகன் மாதிரி தான் பார்த்துக்கிட்டேன். சந்துருவுக்கு அம்மா தேவைப்பட்ட மாதிரி நான் யாரை தேடி போகிறது? ஆனால் நான் குடும்ப தலைவன், எனக்குன்னு பொறுப்பு இருக்கே. எல்லோரையும் மாதிரி சோகத்தை கட்டிட்டு முடங்கிட முடியுமா? என் வேலையும் அதற்கு வழிவிடலை. உயிரை காப்பாற்றுற துறை எப்போவுமே கவனம் இருக்கணும். நானே என்னை சரிப்படுத்திக்கிட்டேன்.
எப்படி நளினி பிரபுவுக்கு அவளோட வார்த்தையால் துணையாக இருந்தாலோ அதே மாதிரி நான் கோவத்தை ஆயுதமாக எடுத்தேன். அவனை ஒரே இடத்துல தேங்கி இருக்க விடாமல் விரட்டிக்கிட்டே இருந்தேன். இது அவனுக்கும் தெரியும். பொதுவாகவே குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் அப்பாக்களுக்கும் மகன்களுக்கும் இருக்கிற உறவு பார்க்கிறதுக்கு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். மற்றவங்க பார்வையில் நாங்கள் எதிரெதிராய்த்தான் இருப்போம். ஆனால் எனக்கு ஒன்றுனா அவன் வருவான், அவனுக்காக எப்பவும் நான் இருப்பேன். பிரபுவோட மாற்றத்துக்கு நீ பெரிய காரணம்னு என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சது. ஒரு பக்கம் எனக்கு அது சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் பயந்தான். குணா மேலே அதிகம் பிடிப்பு இருந்ததால் அவன் பிரிவை அவனால் தாங்க முடியல. இப்போது அவன் உங்ககிட்டையும் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டா நீ இல்லாமல் அவன் என்ன பண்ணுவான்? அதற்காகவே உன் காதலுக்கு சரி சொல்லலாம்னு முடிவெடுத்தேன். மாமா, ஆமாம்மா, நீ யாருன்னு தெரியாதப்பவே உன்னை ஏற்றுக்கிட்டேன். அப்போ நான் யாருன்னு தெரிஞ்சதும் தான் உங்களுக்கு என்ன பிடிக்காமல் போயிடுச்சா மாமா? தனக்கே உரிய பரிதாப குரலில் அவள் கேட்கவும் அவருக்கே என்னவோ போலாகியது. அப்படி இல்லைம்மா, நீ யாருங்கிறத விட நீ யாருன்னு தெரிஞ்சும் என்கிட்ட மறைச்சாங்களே அதுதான் கோபம் எனக்கு. அப்போது எனக்கு எந்த மரியாதையும் இல்லையா? என் பையன் வாழ்க்கையில் எனக்கு பங்கு இல்லையா? எங்களுக்கு என்ன ஏழு எட்டு மகன்களாக இருக்காங்க, ஒருத்தன் போனால் இன்னொருத்தனை பார்ப்போம்னு சொல்கிறதுக்கு என் குடும்பத்திலேயே என்ன ஒதுக்கிட்ட மாதிரி இருந்தது எனக்கு. மாமா, இருந்ததுன்னு தானே சொன்னேன், இருக்குன்னு சொன்னேனா என்றார் அவர். இங்கு வந்ததும் என்னால் எல்லோருடைய மனசையும் புரிஞ்சுக்க முடிஞ்சது. உனக்கு ஒரு சக்தி இருக்கு தெரியுமா? எனக்கா? ஆமாம், நீ எங்களை எல்லோருடைய அன்பையும் வசீகரிக்கிற சக்தி. தன் மகளுக்காக எதையும் செய்யும் அப்பா, மருமகளுக்காக கவலைப்படும் அத்தை, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நாடகம் போடுற மாமன் மகன். மாமா, உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒரு பொண்ணுக்காக நான் இன்னொரு பொண்ணை நிராகரிக்க கூடாது. அதே நேரம் நானே மனசு மாதிரி உன்னை ஏற்றுக்கணும்னு தான் அம்மாவும் மகனும் சேர்ந்து நடிக்கிறாங்கன்னு எப்போதோ தெரியும் எனக்கு. அவர் பேச பேச விழிகளை ஆச்சரியமாய் விரித்தாள் நந்திதா. எப்படி மாமா, அவன் என் மகம்மா, அவ்வளோ சீக்கிரம் விரும்பிய பெண்ணை கைவிட்டு விடுவானா? இத்தனை வருட வாழ்க்கையில் உன் அத்தையை நான் எதுக்காகவும் கைவிடலை என்றவர் அவளின் முகம் பார்த்து விடவும் மாட்டான் என்றார். தலை மட்டும்தான் சுற்றவில்லை அவளுக்கு. அப்போ என்னதான் தயக்கம் மாமா? நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கன்னு எனக்கு புரியலை. உன்னை பற்றி தான் யோசிக்கிறேன். நீயும் பிரபுவும் இப்போதான் சந்திக்கிறீங்க. உனக்கு அவனை முழுவதும் தெரியாது. எதுக்காக நீ அவன் மேலே காதல் கொண்டு இருக்கேன்னு புரியலை. இது பாருமா, நீ சின்ன பொண்ணு. உனக்கு மாமாவாகவோ வயசில் மூத்தவன் என்ற முறையிலேயோ நான் சில விஷயங்களை சொல்லி தான் ஆகணும். இந்த குடும்பம் சேருவதற்கு ஆயிரம் வழிகள் இருக்குது. இதுக்காக நீ சந்துருவை காதலிக்கணும்னு அவசியம் இல்லை. நளினியும் பாஸ்கரனும் எந்த எண்ணத்தில் இருக்காங்கன்னு தெரியலை. ஆனால் அவங்கள விட உன் மனசும் உன் முடிவு தான் இதில் முக்கியம். எனக்கு புரியுது மாமா. வற்புறுத்தியோ இல்லை வெறும் ஈர்ப்பு என்பதாலேயோ நான் அத்தானை விரும்பலை. அவரை பார்த்தபோதே எனக்குள் ஏதோ சொந்த மாதிரி உள்ளுணர்வு. அவர் யாருன்னு தெரியாதப்பவே அவர் உணர்வுகளுக்கு மரியாதை தந்தேன் நான். அதான் நிஜம். அத்தையே நீங்கள் எப்படி எதுக்கும் விட்டுத்தர மாட்டீங்களோ அதே மாதிரி தான் நானும் அத்தானை எப்பவும் விட்டுத்தர மாட்டேன் என்றாள் நந்திதா தீர்க்கமாய். ஞானப்பிரகாசின் பதிலுக்கு காத்திருப்பவள் போல அவரின் முகத்தை பார்த்திருந்தாள் அவள். ஆனால் அவரோ எதுவுமே பேசாமல் இருந்தார். மனதிற்குள் லேசாய் பதட்டம் இருந்தாலும் மனதில் இருந்ததை சொல்லிவிட்டோம் என்று நிம்மதியாய் உணர்ந்தாள் அவள். அங்கு நந்திதாவை தந்தையுடன் அனுப்பி வைத்துவிட்டு இருப்பு கொள்ளவில்லை சந்துருவுக்கு. அம்மு வா கோவிலுக்கு போகலாம் என்று நளினியை அழைத்தான். இருடா, என்ன அவசரம்? என்ன அம்மு நீ விவரம் புரியாமல் இருக்க? என் ஆளு உன் ஆளு கூட கோவிலுக்கு போயிருக்கா, அதான் தெரியுமே, அதுக்கென்ன? அதுக்கென்னவா? உன் ஆளு நம்பியார் ரேஞ்சுக்கு பேசி நந்து மனசை மாத்திட்டார்னா யார் என்ன சொன்னாலும் கேட்டுட்டு நந்துமா உன்னை மறந்துடுவாளா? இல்லதான், ஆனால் மாமனார் வாக்கே வேத வாக்குன்னு என் வேதவள்ளி நினச்சிட்டா அப்புறம் நான் பழனி முருகனாய் ஆண்டியாதான் நிற்கணும். டேய், எத்தனை தடவை சொல்கிறேன் சாமி விஷயத்தில் இப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னு. அட அம்மு, முருகனு நானும் ஃப்ரெண்ட்ஸு, நான் என்ன சொன்னாலும் அவர் தப்பாக எடுத்துக்க மாட்டார். நீ முதல்ல சீக்கிரமாக கிளம்பு என்றான். மகனின் அவசரத்தை பார்த்து நமட்டு சிரிப்புடனே கிளம்பினார் நளினி. கோவில் தனது மாமாவுடன் நிம்மதியாய் அம்மனை வேண்டிக் கொண்டிருந்தாள் நந்து. கருணையே வடிவானவளும் அவளை பார்த்து கருணையுடன் சிரிக்க அங்கு வந்து சேர்ந்தான் சந்துரு. தனது தந்தை விழிமூடி இருந்த நேரமாய் பார்த்து அவளிடம் ஜாடையாய் செய்கையிலேயே என்ன நடந்தது என்று அவன் கேட்கவும் முகத்தை திருப்பிக் கொண்டாள் நந்து. நான் தான் சொன்னேனே அம்மு உன் மருமகளை பற்றி என்றவன் வசைப்பாட ஆரம்பித்த நேரம் கும்பலாய் ஆண்கள் அவனை மோதி ஓடினர். அவர்களை துரத்தி கொண்டு பெண்களும் ஓடினர். அம்மு என்னடா, what is this? நீ என்னமோ கிராமம்னா அடக்கி வாசிக்கணும்னு உன் மருமகளை சைட்டடிக்க கூட தடை பண்ண, இங்கே பொண்ணுங்க பசங்களை துரத்துறாங்க. டேய், இது மஞ்சள் நீராட்டு விழா அப்படின்னா பெரிய வெள்ளைக்காரத்தோட இவருக்கு ஒன்றுமே தெரியாதான்? எத்தனை படத்தில் பார்த்துருப்ப நீ? ஸோ நீ சொல்ல மாட்டியா என்று மிரட்டினான் குறும்பாய். அதாவது மகனே, அத்தை மகள் முறை பொண்ணுங்க எல்லாம் அவங்க மாமன் மகன் மீது மஞ்சள் தண்ணி ஊற்றி விளையாடுவாங்க. ம், இங்கே எங்கே முறை பொண்ணு இருக்கு, முறைக்கிற பொண்ணு தான் இருக்கு என்று நந்துவை பார்த்து முணங்கினான். நந்துவோ தனக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இல்லாதது போலவே முகத்தை வைத்து கொண்டாள். இவளிடம் ஜாடை மாடையாய் பேசி சரி வராது என்று நினைத்தவன், ஹலோ மேடம், இதுதான் சாக்குன்னு நீ என் மேலே தண்ணீர் ஊற்றலாம்னு பார்க்காத, அப்புறம் அவ்வளவுதான் என்று மிரட்ட நந்து சட்டன தனது மாமாவை பார்த்தாள். அங்கென்ன பார்வை, யார் என்ன சொன்னாலும் சரி, உனக்கு அந்த உரிமை இல்லை என்று அவன் சொல்லி முடிக்கும் போதே பின்னால் கைகட்டி நின்ற ஞானப்பிரகாஷ் அந்த குடத்தை நந்துவின் கைகளில் திணித்து, மருமகளே விடாதம்மா, அவன் தலையிலே நல்லா ஊற்றி விடு என்று கூற ஆவன வாயை பிளந்தான் சந்துரு. அவன் அதிர்ச்சியில் இருந்த சூழ்நிலையை பயன்படுத்தி நீரை அவன் மீது ஊற்றியிருந்தான் நந்து. அப்பா டேய், நான் உனக்கு அப்பாடா, சிவாஜி செத்துட்டார்னு ஒரே காரணத்துக்காக ஓவரா நடிக்காத என்று கூற நந்துவும் சந்துருவை பார்த்து கண் சிமிட்ட இமையோரம் வழிந்த நீரை துடைத்துவிட்டு அடியே என்றபடி அவளை துரத்தி ஓடினான் சந்துரு. பிரகாஷின் முகத்தை புன்னகையுடன் பார்த்தார் நளினி. என்னம்மா, இப்போ உனக்கு சந்தோஷம்தானே? எனக்கு சந்தோஷம் தராத விஷயத்தை எப்பவுமே நீங்கள் செய்ய மாட்டீங்கன்னு எனக்கு தெரியுமே. ஆஹா, அப்புறம் ஏன் என் மேலே அவ்வளவு கோவம்? உங்கள் மேலே நான் ரொம்ப நேரம் கோவத்தை பிடிச்சு வச்சிருக்க முடியாதுன்னு உங்களுக்கு தெரியாதா? அப்படியா, வேற என்ன எல்லாம் தெரியும் எனக்கு உன்னை பற்றி என்றபடி அவர் மனைவியின் கரங்களை பற்றினார். என்னமோ புதிதாய் திருமணம் செய்து கொண்ட தம்பதியர் போல இருவரும் பார்வையிலே காதலை பரிமாறிக்கொண்டிருக்க, ஐயோ அத்தான் என்று நந்து தூரத்தில் அலறும் சத்தம் கேட்டு தொண்டையை செருமினார் நளினி. போதுங்க, நம்ம பையனுக்கே கல்யாண வயசு நெருங்கிட்டு இருக்கு என்றார் குறும்பாய். தெவிட்டிடாத இன்பத்துடன் ஒரு வாரம் போனதே தெரியவில்லை. இந்த ஒரு வாரத்தில் பாஸ்கரனுடன் மனம் விட்டு பேசியிருந்தார் பிரகாஷ். வாழுத்தனம் செய்து கொண்டிருந்த சந்துரு நந்துவை அடக்க பெரும்பாடுபட்டார் நளினி. சிரிப்புக்கு பஞ்சமே இல்லாமல் கடந்தன நாட்கள். நந்துவும் நளினியுடன் கிளம்பியிருந்தார். மறுபடி எப்போயா வருவ என்று பெரியவர் ஒருவர் பிரகாஷை பார்த்து கேட்கவும், என் மருமக படிப்பு முடியட்டும், கல்யாணம் பேச வர்றோம் என்று சொன்னார் அவர். ஸோ நம்ம Nandu Chandru route clear. Deepti, Jenny, Nandu, Anu ஆறு ஐவரும் புதிதாய் ஒரு அணி அமைத்து இருந்தனர். கவின் வழக்கம் போலவே அருண் செல்வத்துடன் இருந்தான். அனைவரும் கேன்டீனில் மிக முக்கியமான பேச்சுவார்த்தையில் இருந்தனர். நோ ஜெனி, என்னை தடுக்காதே என்று நாடக பாணியில் பேசினான் செல்வம். அற்ப பதரே, உன்னை யார்டா தடுத்தது என்று அனு பல்லை கடித்தார். ச்ச, இவ ஒருத்தி எப்போ நாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணலான்னு நினைக்கும் போதெல்லாம் பல்லு புடுங்கின பாம்பு மாதிரி புலம்ப வைக்கிறாள் என்று முணுமுணுத்தான் அவன். ஓய், என்னடா சத்தம்? சீனியர் அக்கா கிட்ட போட்டு கொடுக்கணுமா? சீனியர் சீனியர் சீனியர், இப்போ நாமளே சீனியர் தான், அந்த பேச்சுக்கு வாங்க மக்களே என்றான் கவின். சப்பா, உனக்கு இப்போ என்னதான் வேணும்டா என்று தீப்தி கேட்க கவின் தனது சொந்த கதை சோக கதையை சொல்லத் தொடங்கினான். அது என்னன்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.